ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தரமான CS ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். தரமான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ காய்ஸ், வீடியோக்கு பார்த்துக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா 6 ஸ்ட்ரைக் ரேட் அடித்து கேம் வந்து விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா 5 ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோம், 5 கில் அடித்து, அடுத்து 4 கில் அடித்து 6 ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோம். அடுத்து கேம் வந்து விட்டுட்டோம், இந்த கில் அடிக்கலை, தோந்து போயிட்டோம். அடுத்து வந்து கேம் 2 கில் அடித்து பூயா வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 கில் அடித்து தோந்து போயிருக்கோம் எம்ஏபியாக வந்து. அடுத்து 11 கில் அடித்து நம்ம வந்து கேம் வந்து ஜெயிச்சிருக்கோம், போய் அடிச்சிருக்கோம். ஆப்போனண்ட் வந்து கிராண்ட் மாஸ்டர் பிளேயரு முடிச்ச கடைசி வரலையும் என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஓகே கைஸ், புதுசாக பார்த்துட்டு இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துருப்பாருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ 8 கில்லு அடித்த மேட்சையும் 11 கில்லு அடித்த மேட்சும் தான் இப்போ நம்ம ப்ளே பண்ண போகிறோம்.
Free Fire India is
இதில் வந்து ட்ரிபிள் டக் டவுன், 2 ட்ரிபிள் டக் டவுன் தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில் வந்து. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்துக்கோங்கன்னா ட்ரிபிள் டக் டவுன் தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து பெர்முடா மேப்பை இந்த இடத்துல பாருங்கள், பெர்முடா மேப்பை, பெர்முடாவில் இது ஒரு மேப்பு ஓகேங்களா.
First Doom.
நம்ம யூஎம்பி வச்சு தலைமையிலே வச்சு விட்டோம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி பார்ப்பேன் எனிமி வந்து எங்கே வரான்னு. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கிராண்ட் மாஸ்டர் லாபி வந்து கொஞ்சம் பார்த்து ப்ளே பண்ணி தான் ஆகணும். நம்ம எல்லாம் பிளேயராக தான் வருவாங்க. CS ரேங்க் பொறுத்தவரையிலையும் எங்கெங்கே இருந்து அடிப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ யூஎம்பி கன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். யூஎம்பி தான் எடுத்திருக்கோம்.
Help me.
UMP face வச்சுருக்கோம், ஷார்ட் ரேஞ்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த இடத்துல டப்புன்னு ஒரு நாக் அவுட் வைப்பேன்.
Enemy double takedown.
டக்குன்னு ஒரு நாக்கு வச்ச உடனே முடிச்சு விட்ருவேன். முடிச்சு விட்ட உடனே இப்போ வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கவராகி மெடிக்கெட் போடுவேன். மெடிக்கெட் போட்டு என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மெடிக்கெட் போட்டு இந்த இடத்துல கவராகி நிற்பேன். ஓகேங்களா, கரெக்டாக கவராகி எனிமி எங்கே இருக்கான்னு கணிச்சு ப்ளே பண்ணோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் ஆகிட்டோமா. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த MAC10 இந்த கன் வச்சு தான் இப்போ நம்ம அடிக்க போகிறோம். எனிமி வந்து கில் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இது வந்து யூஎம்பி வச்சுருக்கோம். எனிமி வந்து இப்போ ஜூன் வந்து ஜிங்க் ஆகுது. எனிமி எங்கே இருக்கான்னு சுற்றி சுற்றி பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், எனிமி வந்து கீழே தான் இருக்கான். இப்போ கீழே வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கரெக்டாக இந்த சைடில் வந்து இப்போ வந்துட்டோம். வந்துட்டு இந்த இடத்துல கவர் ஆகிட்டோம். கரெக்டாக இப்போ எனிமி வந்து ஜோன் பிடிச்சி தானே ஆகணும். இப்போ அங்கே தான் இருக்கான், ஸ்ட்ரெயிட்டில் ஜோன் பிடிச்சி தானே ஆகணும். இப்போ வாடா வாடா டக்குன்னு வாடா. வந்தவொடனே ட்ரிபிள் டெக் டவுன்னு மண்டையிலே வச்சு விட்டோம். ஸோ கைஸ், இந்த ட்ரிபிள் டெக் டவுன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கோங்க, இது அடுத்த மேட்ச் வந்துட்டேன் நான் வந்து.
இப்போ வந்து அடுத்த மேட்ச் வந்துட்டோன்னா அடுத்த மேட்ச்சு UMP MAC 10 இதான் எடுத்திருக்கேன். அடுத்த மேட்ச்சில் சாரி அடுத்த ரவுண்டு இந்த ரவுண்டில் பார்த்துங்கன்னா இந்த மேட்ச்சில் ரெண்டாவது ரவுண்டு இது. இந்த மேட்ச் பார்த்துக்கோங்க, இந்த ரவுண்டு பார்த்துக்கோங்க. இந்த ரவுண்டு UMP வச்சு நம்ம அடித்து விட்டோமா கரெக்டாக. இப்போ கரெக்டாக மெடிக்கெட் போட்டு என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம ஜோனுக்கு ஏறணும். கரெக்டாக இந்த இடத்துல ஒரு வால் போட்டுடலாம். ஏன்னா எனிமி வந்து எங்கே வருவானே தெரியாது. இந்த CS rank பொறுத்தவரையிலையும் கரெக்டாக பேக்கப்பில் ஆடுவாங்க, கரெக்டாக எங்கெங்கே இருந்து அடிப்பாங்க. கைஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரிபிள் டெக் டவுன் பண்ண போகிறோம். இங்கே வந்து கரெக்டாக கீழே குதிச்சுட்டு இப்போ என் டீம்மேட்டை தான் இப்போ நான் நம்பி இருப்பேன். கரெக்டாக 2 is 2 play பண்ணுற மாரி வரும். என் டீம்மேட் வந்து அடிக்கவே இல்லை. இப்போ நான் தான் இப்போ ப்ளே பண்ணி ஆகணும். என் டீம்மேட் வந்து நாக்காகி முடிச்சு விட்டாங்க. வாய்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து MAC 10 எடுத்திருக்கோம். கரெக்டாக எனிமி வந்து மேலே போகிறாங்க. ரெண்டு எனிமி இப்போ எப்படி ப்ளே பண்ணணும்னா கரெக்டாக கவர் ஆகி தான் அடிக்கணும். ஆனால் நான் நேராக எகிரி குதிச்சிட்டேன். இது எகிரி குதிச்சிட்டேன். இப்போ ஃப்ரீசரை வந்து தூக்கி போட்டேன்னா ஃப்ரீசர் தூக்கி போட்டேன் வச்சு விட்டேன் கரெக்டாக எனிமி மேலே. எனிமி அடிச்சிட்டேன். இப்போ MAC 10 வச்சு. இப்போ அந்த எனிமி பார்த்தீங்கன்னா வால் போட்டான். வால் வந்து உடைக்கணும். கவராகி வால் வந்து உடைக்க முடியல. இப்போ அந்த எனிமி ஜோனுக்கு வந்து தான் ஆகணும். கரெக்டாக இப்போ வருவான் பாருங்கள். கரெக்டாக நாமளும் ஜோன் வந்து பிடிக்கணும். ஜோன் வந்து பிடிக்கணும். கரெக்டாக இந்த இடத்துல ஒரு க்ளோவால் போட்டு எனிமி வந்து கரெக்டாக இங்கே இருக்கானா அது போட்ட உடனே ஒரு பவரை போட்டு விட்டான். ஏதோ பொம்மை பவரை அட்ரஸ் சேகர்னு சொல்லிட்டு அழுத்தின உடனே இது ஒரு ட்ரிபிள் டெக் டவுன், ஓகேங்களா? இந்த மேட்ச்சில் வந்து 2 ட்ரிபிள் டெக் டவுன் அடிச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்த மேட்ச் வந்துட்டேன். கைஸ், நான் வந்து அடுத்த மேட்ச் வந்துட்டேன். இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா கிராண்ட் லாபி 11 கில்லு அடிச்சிருப்போம். 11 கில்லு அடிச்சிருப்போம். கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் தான், கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் வந்திருப்பாங்க. இந்த இடத்துல கரெக்டாக வந்து பிஸ்டலை வச்சு இப்போ அடிக்கணும். கரெக்டாக கவராகி அடிக்கணும். ஆனால் நம்ம கவர் ஆனோடனே எனிமி வந்து அங்கே கரெக்டாக இல்லை, சிக்கலை நம்மக்கிட்ட வந்து. கைஸ் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த க்ளோவில் வந்து எடுத்துட்டுனா க்ளோவில் வந்து எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணணும், கரெக்டாக இந்த இடத்துல கவர் ஆகி நிற்கணும். ஆனால் நேராக நான் எனிமி இப்போ ரெஸ்ட் பண்ணி அடிக்க ஆரம்பிக்க போகிறேன். கரெக்டாக இங்கே வந்து மண்டை மேலே வச்சு விட்டேன். கரெக்டாக மண்டை மேலே வச்சு விட்டேன்னா இன்னொரு எனிமி வந்து பாருங்கள், இந்த இடத்துல க்ளோவில் வந்து சேஃப்டிக்கு போட்டுக்கிட்டேன்னா கரெக்டாக இந்த க்ளோவில் உள்ளாரே கவராகி அடிப்பேன் பாருங்கள். கரெக்டாக அடித்தேன், டேமேஜ் பண்ணேன், கவரான டேமேஜ் பண்ணேன், கவரான டேமேஜ் பண்ணேன். அடுத்து இப்போ எகிரி அடிக்கணும். எகிரி அடிச்சிட்டோடனே இப்போ கில்லு, ஓகேங்களா? கரெக்டாக இந்த கில்லு அடிச்சுட்டு இந்த ட்ராப்புக்குள்ளேயும் நீங்கள் கவர் ஆகிக்கலாம். இது கற்றுக்குவாங்க இந்தமாரி, ஓகேங்களா? ஓகே கைஸ், அடுத்த ரவுண்டு வந்துட்டேன். அடுத்த ரவுண்டு வந்து UMP கன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
யூஎம்பி கன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த ரவுண்டில் வந்து சரியான சம்பவம் நடக்கும். கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி உக்காந்து எனிமி எங்கே இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து டேமேஜ் பண்ணணும். ஆனால் எனிமி வந்து கரெக்டாக சிக்கலை, ஸ்கோப் கரெக்டாக வியலை. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டோன்னா, ஏற ஆரம்பிச்சிட்டோன்னே இந்த இடத்துல வந்து ஒரு எனிமி வருவான் பாருங்கள். கரெக்டாக பவரை வந்து போட்டு விட்ருவான். சலந்தி பவரை போட்டு விட்றேன்னா இப்போ நம்ம மெடிக்கெட் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இங்கேருந்து டேமேஜ் பண்ணி பார்க்கணும். கவராகி கவராகி, ஆனால் வந்து சிக்கலை. கவராகி தான் அடிக்கணும், ஆனால் வந்து எனிமி வந்து சிக்கலை. இந்த இடத்துல பாருங்கள், இப்போ 2v2 play பண்ணோம். நம்ம டீம்லேயும் ரெண்டு பேர், ஒருத்தர் ஒரு ஆள், நான் தான் இப்போ ஆடி ஆகணும். 3 பேர் டெத் ஆகிட்டாங்க. 3 பேர் நாக் அவுட்டு, நான் தான் இப்போ ஆடி ஆகணும். இப்போ எனிமி வந்து ஒரு கில்லு பண்ணிட்டேன், மண்டை மேலே அடித்து ஹெட்ஷாட் அடிச்சிட்டேன்னா. ஸோ கைஸ், இப்போ வந்து இன்னொரு எனிமி வந்து அடிக்கணும். பாருங்கள், கரெக்டாக இப்போ வந்து நேராக ஏற ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடத்துல இருப்பான் பாருங்கள் எனிமி. கரெக்டாக வந்து நான் என் டீம்மேட் வந்து ரீ பண்ணுவேன். ரீவ் பண்ணிட்டு இப்போ எனிமி வந்து இந்த இடத்துல இருப்பான் பாருங்கள். என் டீம்மேட்டை ரீவ் பண்ண உடனே என்ன பண்ணியிருக்கணும், மெடிக்கெட் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடணும். என்ன மெடிக்கெட் போடாமே அடிக்க ஆரம்பிச்சிடணும், ஒன்றுமே பண்ணலை. இப்போ இந்த இடத்துல வந்து மண்டை மேலே வச்சு விட்டேன் எனிமிக்கு வந்து. கரெக்டாக வந்து இன்னொரு எனிமி வந்து ஸ்டேட்டில் இருக்கான். நான் வந்து ஜோன் பிடிக்கணும். ஜோன் பிடிக்கும்போது கரெக்டாக வந்து எப்பவுமே நான் பிடிச்சிருவேன். இந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பிட்டேன். கரெக்டாக வந்து சொதப்பிட்டேன். கில்லு வந்து முடிச்சாச்சு. ரெண்டு கில்லு வந்துடுச்சா. இப்போ பாருங்கள், என் டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணலாம் பார்த்தேன், அதுக்குள்ளே டெத் ஆகிட்டார் எனிமி வந்து டீம்மேட் வந்து. கைஸ், இந்த இடத்துல வந்து கரெக்டாக தான் ப்ளே பண்ணு. ஜோன் வந்து அவனுக்கு சாதகமாக போச்சு, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஜோன் வந்து வந்துருச்சு. நம்ம அந்த இடத்துலலாம் போய் ஆகணும். இப்போ இந்த வகையில் தான் போய் ஆகணும். ஆள் வந்து ஏஸ் அடிச்சிட்டான். ஏஸ் வந்து 1 v4 ஆடிட்டான். பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம வந்து இப்போ அடுத்த ரவுண்டு வந்துட்டோம். அடுத்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா யூஎம்பி கன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே யூஎம்பி வச்சு இப்போ நம்ம இந்த கேமை வந்து முடிக்கலாம், இந்த ரவுண்டு வந்து முடிக்கலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பாருங்கள், என் டீம் வந்து நாக்கு அப்படியே டப்புன்னு க்ளோவில் போடுவேன். ரீ பண்ணுவேன்னா ரீ பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுவேன்னா கரெக்டாக வந்து அந்த க்ளோவில் கொஞ்சம் நேரம் நிற்பேன். எனிமி வந்து எங்கே இருக்கான்னு கரெக்டாக நின்ன உடனே பவரை போட்டு இந்த சைடு வந்துட்டேன். பவரை போட்டு இந்த சைடு வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக வந்து இப்போ இங்கே கொஞ்ச நேரம் நிற்கணும். எனிமி வந்து எங்கே ரெஸ்ட் பண்ணி வரான்னு கரெக்டாக வந்து பார்க்கணும். இப்போ அந்த வீட்டுக்கு டபுள் டோர் வீட்டுக்கு தான் எனிமி வந்து இப்போ வந்துட்டான். இப்போ நாம் என்ன பண்ணணும்னா கரெக்டாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணி என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த வீட்டுக்குள்ளே போகணும். இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு எனிமி இப்போ எங்கே இருக்கான் மறுபடியும் நாலு பேர் எங்கேருந்து அடிப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் எங்கெங்கேருந்து அடிப்பானுவன் இந்த சிஎஸ்சில். கரெக்டாக வந்து இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். வெயிட் பண்ணிட்டோமா, வெயிட் பண்ணி இப்போ அடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ கைஸ், இந்த இடத்துல வந்து பார்த்துக்கோங்க, நான் பவரை போட்டு இந்தாண்ட வந்துட்டேன். பவரை போட்டு இந்தாண்ட வந்துட்டேன்னா இந்த இடத்துல ஒரு எனிமி இருப்பான், சரியான டேமேஜ். ஆனால் க்ளூவால் போட்டுருவான். க்ளூவால் போட்டோடனே நானும் இப்போ இந்த இடத்துல விட்டு நவரவே இல்லை. நம்ம டீம்மேட் வந்து நாக் அவுட் வச்சுட்டாங்க.
ரெண்டு பேர் ஆப்போனட் டீமில் வந்து டெத்து. இப்போ இந்த இடத்துல வருவான் பாருங்கள். கரெக்டாக அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்தி விட்டேன்னா கரெக்டாக வந்து அழுத்தி விட்டு இந்த கில் வந்து முடிச்சிருவான் என் டீம்மேட்டு. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா கரெக்டாக அடுத்து எனிமி வந்து கில் பண்ண போகிறோம் பாருங்கள். அட்வான்ஸாக இப்போ அழுத்துவேன். அட்வான்ஸாக அழுத்தின உடனே 2 கில்லு. ஓகேங்களா? இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 2 கில் அடிச்சிருக்கோம். நீங்கள் இந்த கண்டென்ட் பொறுத்தவரையிலையும் நீங்கள் வந்து ஓப்பனில் ஆடக்கூடாது, கவர் எடுத்து தான் ஆடணும். இது லாபி பொறுத்தவரையிலையும் இந்த சிஎஸ் ரேங்க்கு அதுதான் மெயின், வேறு ஒன்றும் இல்லை. எந்த கன்று வச்சுருந்தாலும் கரெக்டாக ப்ளே பண்ண தெரியணும், கரெக்டாக ஆட தெரியணும். நான் வந்து இப்போ அடுத்த ரவுண்டு வந்துட்டேன். அடுத்த ரவுண்டு வந்து பேராஃபுல்லும் யூஎம்பியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரவுண்டை வந்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல தான் எனிமி வந்து எப்போயுமே வருவாங்க. அதனால் ஸ்கோப் போட்டு நின்று பார்த்துட்ருக்கேன். என் டீம் மட்டும் ஸ்கோப் போட்டு நின்று பார்த்துட்ருக்காங்க. கரெக்டாக வந்து அந்த இடத்துல எனிமி வந்து வரலையா? இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். எனிமி வந்து எப்போவுமே இந்த சைடு தான் வருவான், இந்த சைடு வருவான். அந்த நான் ஸ்கோப் போட்ட பார்த்தீங்களா, அந்த சைடு தான் இப்போ எனிமி வந்து வருவான். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே ஒரு எனிமி வந்து வந்துட்டானா இவனுக்கு வந்து அடிச்சிட்டோமா, அடிச்சுட்டு டீம்மேட் வந்து ரீ பண்ணுவேன். டீம்மேட் வந்து ரீ பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா டக்குன்னு இப்போ ரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், குதிச்சு குதிச்சு போவோன்னா எனிமி வந்து அந்த வீட்டில் இருக்கான் பாருங்கள். அந்த வீட்டில் வந்து இப்போ ஃப்ரீசர் தூக்கி போடுவான். ஆனால் நான் சிக்க மாட்டேன். ஃப்ரீசர் தூக்கி போட்டேன்னா கரெக்டாக க்ளோவில் போட்டு இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிட்டேன். அந்த வீட்டுக்கு பவரை போட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேன்னா ஸோ கைஸ் இந்த இடத்துல பேராஃபில் வச்சு நவுத்தி நவுத்தி பார்ப்பேன். கரெக்டாக எனிமி வந்து இல்லை. இப்போ இந்த இடத்துல எனிமி இருப்பான் பாருங்கள். இவனை தான் இப்போ ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் அடிக்கலான்னு இவனை வந்து அடித்தாச்சு. இவனை வந்து அடித்தாச்சா, அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணோம்னா இப்போ இன்னொரு எனிமி வந்து லாங்கில் இருக்கான். லாங்கில் இருக்கிற எனிமி வந்து எப்படி முடிக்கணும்னா கரெக்டாக நம்ம குளோவில் வந்து எப்படி தூக்கி போடுறாரு பார்த்தியா நம்ம பிளேயரை, நம்ம டீம்மேட்டை, அந்த மாதிரி தான் தூக்கி போடணும். கரெக்டாக இந்த ரவுண்டு வந்து கில் அடிச்சிட்டான். இந்த ரவுண்டு வந்து ட்ரிபிள் டேக் டவுன் அடிச்சிருக்கோம், 3 கில் அடிச்சிருக்கோம். லாஸ்ட்டு இது வந்து ஃபைனல் ரவுண்டு. இது வந்து இப்போ இது வந்து கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் பாருங்கள், 0 கிலோ தான் அடிச்சிருக்காங்க. நாம் வந்து 10 கிலோ அடிச்சிருக்கோம். கில் அடிக்கிறது மேட்டரில் நம்ம மேட்ச்சு கேம் வின் பண்ணணும், எப்படியாவது வின் பண்ணி போய் அடிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கரெக்டாக கிரனேட் புட் பண்ணி போட்டேன். எனக்கே வந்து சாதகமாக வீயுது. கரெக்டாக வந்து கிரனேட்டை நேடு வந்து போடல. இந்த ஃப்ரீசர் தூக்கி போட்டுருவேன், அதுவும் கரெக்டாக வந்து போடல. இந்த இடத்துல எனிமி வந்து தானாகவே சிக்கிடுவான். தானாக சிக்கிட்ட உடனே அடிச்சிட்டேன். இந்த இடத்துல வந்து கரெக்டாக ப்ளே பண்ணி அடிச்சிட்டேன். ஸோ கைஸ், இந்த இடத்துல பவர் போட்டேன்னா இவனுக்கு சரியான அடி. பின்னாடி வால் போட்டேன். இவனே அடிக்க போனேன், என் டீம்மேட் வந்து அடிச்சிட்டாரு. இப்போ இன்னும் லாஸ்ட்டு ஒரு எனிமி தான், அவனும் டீம்மேட்டே அடிச்சிருவாங்க. நாம் இந்த மேட்ச் வந்துட்டு ஓகே கைஸ், இந்த மேட்ச் மட்டும் நம்ம 11 கில்லு அடிச்சிருக்கோம். 11 கில்லு அடித்து நம்ம இந்த மேட்ச் வந்து பூய் அடிச்சிருக்கோம். இது ஒரு தரமான game play, grand match, grand master player வந்திருக்காங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.